கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்துவ குடும்பத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது முதல்ல ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, சமாதானமாக இருப்பாங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும் அந்த குடும்பத்தில், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் அநேகமாக இருக்கும், தேவனை பின்பற்றி அழகாக நடந்திருப்பாங்க. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, அவங்கள தேவன் விட்டு வழி விலகி போயிருப்பாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்காது. எப்பவுமே வந்து ஒரு சண்டை சச்சரவு, அந்த குடும்பத்தில் பிரிவினை, இதெல்லாமே இருந்து கொண்டு இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன காரணம்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்சது கிடையாது இல்லையா? இதில் ஒரு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளை காத்து வந்த தேவனை, நம்மளை வழிநடத்தி வந்த தேவனை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மறந்துருப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா வசனம் அழகாக சொல்லுதுல, நீங்கள் யோசியா நாலு ஆறில் வாசிங்கன்னா, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் இல்லையா? அதாவது ஒரு ஜெனரேஷன்ஸ் மக்கள், அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் பேர பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பிரியமாக இருக்க மாட்டாங்க, இந்த உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க, கர்த்தரை தேட மாட்டாங்க, வேதத்தை தியானிக்க மாட்டாங்க, சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, ஆவிக்குரிய காரியங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் ஃபினான்ஷியலாக நல்லா பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, நிறைய பணம் இருக்கும். ஆனாலும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை அங்கே இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம தேவனை மறந்துட்டோம். ஸோ இந்த மக்கள் வந்து கீழே விழுந்தான்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக எழுந்திருக்கவே முடியாது இல்லையா? அதாவது தேவன் விட்டு வழி விலகி போயிட்டாங்க. அவங்க மறுபடியும் எந்திரிக்கிறதுங்கிறது கூடாத காரியம். ஏன்னா அவங்களுடைய மேன்மை எல்லாம் என்னன்னு வந்து பார்த்தீங்களா, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய செல்வம், அவங்களுடைய ஜாதி, அவங்க பணம், இந்த புகழ், இந்த மரியாதை, ஸோ இதை வைத்து கொண்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம், எனக்கு தேவன் தேவையில்லை, நான் கீழே விழுந்தாலும் என் பணத்தை வச்சு நான் மேலே வந்துடுவேன், எனக்கு ஒரு உடம்புல நோய் இருந்தால் கூட நான் தேவன்லாம் தேட மாட்டேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், நான் காசு கொடுத்து சரியாயிருவேன், எனக்கு எதுக்கு தேவன், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தேவனை விட்டு வழி விலகி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருடைய மேன்மை எல்லாம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சுயத்தால் சம்பாரித்த பணமாக இருக்கலாம், இல்லைன்னா புகழாக இருக்கலாம், இல்லைன்னா தேவன் கொடுத்த ஆசீர் ஆசீர்வாதம் கூட இருக்கலாம். ஆனால் அவங்க தேவனை விட்டு வழி விலகி போயிருப்பாங்களா. ஒரு அழகாக நல்ல ஒரு வசனம் இருக்கு, நான் அதை வாசிக்கிறேனே. தாவீது அழகாக ஒரு வசனம் சொல்லியிருப்பார் இல்லையா? சங்கீதம் இருபது ஏழு எட்டுல, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரை வீரர்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். யாரு முறிந்து விழுகிறார்களாம்? இந்த உலகத்தின் காரியத்தை குறித்து மேன்மை பாராட்டினவங்க என்ன பண்றாங்க, முறிந்து விழுந்துடுறாங்க. பணம், மக்கள், இதை குறித்தே மேன்மை பாராட்டுறோம். எனக்கு யாரை தெரியும் இல்லையா, எனக்கு வந்து அவரை தெரியும், என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அங்கே வேலை செய்கிறாரு, கவர்மெண்ட்டில் அதுவாக இருக்கார், இந்த மாதிரி நிறைய பணத்தை குறித்தும் மனிதர்களை குறித்தும் மேன்மை பாராட்டி நம்ம தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன்ஸ்லேயே நம்ம அடுத்த சந்ததி தேவனை விட்டு வழி விலகி போகிறதுக்கு நம்மளே ஒரு பெரிய காரணமாக இருக்கும் இல்லை. அந்த சந்ததி தே கீழே விழுகும்போது அவங்களால எந்திரிச்சு நடக்கவே முடியாதுங்க. அதுதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எசேக்கியா நீங்கள் பார்க்கலாம். எசேக்கியா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மேன்மையெல்லாம் காமிப்பார் இல்லையா? அதாவது தூர தேசத்துலேருந்து ராஜா வந்திருப்பார், பாபிலோன் ராஜா. அவருக்கு என்ன பண்ணுவார், தன் சம்பத்து எல்லாத்தையும், தங்கம் வெள்ளி கந்த வர்க்கம், அவங்களுடைய படைகள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருவார் இல்லையா? அதனால ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லுவார், நீ காமிச்சல்ல அது எல்லாம் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது, போனால் போட்டுங்க, நான் நல்லா இருக்கேன்ல, என் பிள்ளைகள் காலத்தில் நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எசேக்கியா சொல்லுவார். நம்மளும் அப்படிதான் நிறைய நேரத்தில் இருக்கிறோம். நான் சந்தோஷமா இருக்கேன்ல, ஆனால் வந்து நான் தேவனுக்கு தேட மாட்டேன், ஆனாலும் என் பிள்ளைங்க தேடுவாங்க, அவரு அவங்க பாட்டுக்கு வருவாங்க, தேவன் அவங்கள தூக்கி எடுத்துருவாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே வந்து நம்மளோட சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம விலகி போகும்போது என்ன ஆகுனா, நம்ம பிள்ளைகளும் நம் தேவனை விட்டு வழி விலகி போயிடுறாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாவீது தாங்க. தாவீது பார்த்தீங்கன்னா சிக்லாங்கிற ஒரு ஊரில் அவருடைய மனைவி, பிள்ளைகள், அவங்களுடைய சம்பத்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. தாவீது அங்கே ஒரு பெரிய ஒரு சேனையே வச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாரு, சுற்றி இருக்கிற பெலிஸ்தர்கள், அமலேக்கியர்கள் எல்லாத்தையும் போய் என்ன பண்றாரு, சண்டை போட்டு சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ கூட பாருங்களேன், அவருக்கு ஒரு தேவை வருது இல்லை, அவங்க அங்கே இருக்க கூட இருக்கிற மக்கள்லாம் வந்து தாவீதை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாரு, அவர் கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டார். அவர் கடவுள்கிட்ட கேட்பார், கடவுளே நான் இந்த தண்டை பின் தரட்டுமா, இவங்களை தொடர்ந்து போய் எங்களை நான் இழந்து போனதெல்லாம் மீட்டு கொண்டு வரட்டுமான்னு கடவுளை சார்ந்திருப்பார். அதுதாங்க, தன் சுயத்தை சார்ந்திருக்காம, தன் சுய பலத்தை சார்ந்திருக்காம தாவீது என்ன பண்றாரு, கடவுள்கிட்ட கேட்கிறார், நான் போய் ஜெயிச்சு வரட்டுமா? கடவுள் அதுக்கப்புறம் சொல்றாரு, போ போய் மீட்டு கொண்டு வான்னு சொல்லும்போது அவரை தொலைத்தது எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துறார். அதனால நம்ம இன்னைக்கு நம்மளுடைய மேன்மை யார் மேல இருக்கு? தேவன் மேல இருக்கா, இல்லை நம்ம உலகத்தின் காரியங்கள் மேல இருக்கா? உலகத்தின் காரியம் மேல இருந்ததுன்னா நம்ம கீழே விழுந்தா கண்டிப்பா நம்ம எந்திரிக்கவே முடியாதுங்க. இல்லை நம்ம தூக்கி விடுவார் யாருமே இல்லை. கடவுளை நம்ம பற்றி கொள்வோம் இல்லையா? கடவுள் தான் நமக்கு எல்லாமே, அவர் தான் நமக்கு வந்து பரிகாரியான கர்த்தர். அவரை நம்ம பிடிச்சு கொள்ளும்போது நம்ம கீழே விழுந்தாலும் எந்திருவாங்க. தாவீது பார்த்தீங்கன்னா நிறைய தடவை கீழே விழுந்திருப்பார். ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் கடவுள்கிட்ட திரும்பி போகும்போது கடவுள் அவரை தூக்கி எழுப்பு எழுப்புவாங்க. அதனால நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்ம கீழே விழுந்திருந்தா நம்ம இன்னைக்கு மன்னிப்பு கேட்போம், கடவுளை எங்களை மன்னிங்க, நாங்கள் மட்டும் இல்லை எங்கள் சந்ததிகளையும் நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளுங்க கடவுளேன்னு கேட்கும்போது கடவுள் சந்தோஷமாய் ஓடி வந்து நம்மளை தூக்கி நம்மளை தழுவுகிறா இருக்கார்ல. ஸோ இன்னைக்கு நம்ம மன்னிப்பு கேட்போம், நம்ம தேவனிடத்துல திரும்புவோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.